ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? கொலா கொலா புட்டு பண்ண போறோம். எப்படி இந்த கொலா புட்டு பண்ண போறோங்கிறத பாருங்க. ஒரு பவுல்ல நான் மாவு, எனக்கு தேவையான மாவு எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, தண்ணீர் வச்சிருக்கேன். இதுல உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த இதை வந்து வெந்நீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும், பெரட்டி விட்டு. அப்போதான் புட்டு ரொம்ப சாஃப்டா அரை அரை வேக்காட்டில் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, மாவு போட்டாச்சு. இந்த கரண்டி காம்புலேயே தான் நம்ம எடுத்து கிண்ட போகிறோம். கிண்டிட்டு மூடி வச்சிட்டோம்னா பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்குறப்ப புட்டு ரொம்ப சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பபுள்ஸாக வருது பாருங்க. இதுதான் நமக்கு டைமிங். இந்த மாதிரி முட்டை முட்டையாக வருது பாருங்க. இப்படிதான், இப்படி இருக்கிறப்ப தான் அடுப்பை நிப்பாட்டிட்டு பெனைய ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இங்கே பாருங்க, அந்த தண்ணி எல்லாமே ஊற்றணும். நான் கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. புட்டுக்கு வந்து தரி தரியாக அரைச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து இடியாப்பத்துக்கு நம்ம அரைச்ச மாவுல தான் நான் பண்ணுறேன். எந்த மாவுலனாலும் புட்டு பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம கிண்டிட்டோம், சூடாக இருக்கும். இப்போ எதுவுமே பண்ண வேணாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அந்த சூடுலையே மாவு வேகுங்க. இதே பாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இங்க பாருங்க மக்களே, கொலா புட்டுக்கு செம்புல இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன், போதும். இல்லைன்னா மேலே பொங்கி மேலே வேற மாதிரி வந்துடும். இங்க பாருங்க, மாவு நம்ம அமுக்கி வச்ச மாவு இந்த அளவுக்கு வரும். நல்லா நம்ம வந்து கேப்பைக்குன்னா நல்லா தண்ணி ஊற்றலாம். கேப்பை மாவுக்குன்னா இதுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம கட்டியா இருக்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். இந்த மாதிரி தான் இருக்கணும், உதிரி உதிரியா இருக்கணும். நம்ம பத்து நிமிஷம் அந்த சூடுலையே மாவு வெந்துடும். இந்த பாருங்க, தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது ரெண்டும் எப்படி ஃபில் பண்ணலாங்கிறதையும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த எடுத்துட்டோங்க. இதை இதை வந்து நம்ம போடணும். இந்த கிளாத் வந்து நம்ம ஆவி போகாம இருக்கிறதுக்கு சைட்ல சுத்துறது. இது கடைசியில சுத்தி காட்டுறோம், சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேங்காய் பூ போடுறோம். தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல கொலா புட்டு மாவு போடுறோம். ஏன்னா கொலா புட்டுக்கு வந்து இப்படிதான் போடணும். இதை நீங்க அப்படியே வந்து ஸ்டீம்ல வச்சு இட்லி இட்லி பானையில வச்சுலாம் அவிக்கலாங்க. இட்லி தட்டுல போட்டும் அவிக்கலாம், நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த பாத்தீங்களா, ரொம்ப அமுக்கி போட்டுறக்கூடாதுங்க. நம்ம போடுறது இவ்வளவுதான் இருக்கணும், முக்கால் தான் இருக்கணும். சரிங்களா?
இந்த பாருங்க, முக்கால் புட்டு போட்டால் போதும் மாவு போட்டால். இந்த பாருங்க, போட்டாச்சா? இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த துணியை இந்த இடத்துல சுத்தணும். ஏன்னா ஆவி போகாம இருக்கிறதுக்கு இந்த துணியை சுத்தணும். அப்பதான் அதோட ஆவி போகாது. சரிங்களா? இந்த பாருங்க, சுத்தியாச்சா? இது என்னடா இந்த மாதிரி கலர்ல இருக்குன்னு நினைக்காதீங்க. இதோட கலரே, இந்த துணியோட கலரே அதுதான். காட்டன் கிளாத்து தான் போடணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது போடலாம். இந்த பாருங்க, இது வச்சு மூடிடணும். இது வழியா என்ன வரும்னா ஆவி வரும். இந்த பாருங்க, இந்த ஓட்டை வழியா ஆவி வருங்க. மூணு நாலஞ்சு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. இது வழியா ஆவி வரும். அதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க கணக்கு. கொலா புட்டு ரெடி ஆயிடுங்க. ஓகே, புட்டு வெந்துருச்சு. இப்போ புட்டு எடுக்க போறோம். இப்போ என்ன பண்றோம், இந்த பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த சைடு இப்படி தள்ளினீங்கன்னா புட்டு அப்படியே வருங்க. சரிங்களா? இந்த பாருங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஏன் அந்த தட்டிலே வச்சுருக்கலாம்ல அதை.
இப்போ என்ன பண்ண போறோம், இல்லை ஃபுல்லாக வராது, பாதி புட்டு எடுத்துட்டோம். இதை இப்போ சர்வ் பண்ண போகிறோம்.
பாருங்க, புட்டு ரெடி. நெய், நாட்டு சர்க்கரை போட்டு பிசைஞ்சு உடச்சி விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
உடச்சு விட்டு சாப்பிடுங்க, அவங்க பார்க்கட்டும் எப்படி சாப்பிட்றீங்கன்னு. பாருங்க மக்களே, என்ன கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரையிலே உப்பு இருக்குப்பா. வாயில் வச்சு பாருங்கள், டப்புன்னுலாம் இருக்கும், ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தி வேறு. ஓகே, வணக்கம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க. மதியம் மூணு மணி, இரவு ஒன்பது மணி. Okay, bye.